இன்றைய ஆசீர்வாதம். திருப்பாடல்கள் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது இறை வசனம். அவர்கள் விழுந்தாலும் வீழ்ந்து கிடக்க மாட்டார்கள். ஆண்டவர் அவர்களை தம் கையால் தூக்கி நிறுத்துவார் என்ற இயேசுவின் இறை வார்த்தைகளின்படி நம் வாழ்க்கையில் நாம் நடக்கும்போது சில நேரங்களில் கால்கள் இடறலாம், தோல்விகள் வரலாம், சோதனைகள் வரலாம். ஆனால் இனி என்னால் எழும்பவே முடியாது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இயேசுவின் வார்த்தைகள் நமக்கு ஒரு நம்பிக்கையை தருகிறது. ஒரு சிறு குழந்தை தன் அப்பாவின் விரலை பிடித்துக்கொண்டு நடக்கும்போது அந்த குழந்தை தடுமாறினால் அப்பா அந்த குழந்தையை கீழே விழவிடமாட்டார். உடனே தன் பலமான கரங்களால் தாங்கிக் கொள்வார். அதுபோலத்தான் நம் ஆண்டவரும். நீங்கள் சறுக்கலாம், ஆனால் முழுமையாக விழுந்துவிட மாட்டீர்கள். ஏனென்றால் உங்களை தாங்குவது உங்கள் சுய பலம் அல்ல, அது இறைவனுடைய கரம். இன்று நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளைக் கண்டு பயப்படாதீர்கள். நீங்கள் தடுமாறும் ஒவ்வொரு முறையும் இறைவன் உங்களை தாங்கி பிடிக்க ஆயத்தமாக இருக்கிறார். அன்புள்ள இயேசுவே, நான் சோர்வடையும் நேரங்களில் என்னை கைவிடாமல் தாங்கி பிடிப்பதற்காக நன்றி. என் பலவீனத்தில் உம்முடைய பலம் விளங்கட்டும்.